சிக்னேச்சர் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம் வீட்டில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எதனால் கஷ்டங்கள் வருகின்றது, எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டதால் நாம் கஷ்டப்படுகின்றோம், முன்னோர்கள் பிரச்சனையா, குலதெய்வத்தின் சாபனையா, முன்னோர்கள் சாபம் விட்டதாலா, நம் பிறவி கர்மம், இப்படி நிறைய நம்மை சூழ்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கும். நமக்கு பதில் எதுவும் தெரியாது. எவ்வளவு பரிகார முறைகள் பார்த்து பார்த்து செய்தாலும் நமக்குள் அந்த கஷ்டங்கள் என்பது ஓடிக்கொண்டே இருக்கும், தொடர் கதை போல் ஓடிக்கொண்டிருக்கும். அது எப்போது தீர்வு பெறும், இந்த கஷ்டம் எதனால் நாம் மண்டையை பிய்த்து கொள்ளும் போது, அதாவது மண்டையை போட்டு குழப்பிக் கொள்ளும் அளவுக்கு நாம் வாழ்க்கையில் கஷ்டம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் நாடுவது கிரகங்களை கண்டிப்பாக நாட வேண்டும். ஏனென்றால் அனைத்திற்கும் காரணம் கிரகங்களே. நவதானியங்கள், நவ கிரகங்கள், நவம் அப்படின்னாலே 9 கோள்கள், 9 அப்படிங்கிற ஒரு நம்பர் 9 அனைத்திற்கும் அதுவே காரணமாக இருக்கும் என்பதை ஓரளவு நாம் உணர முடியும். ஏன் அப்படின்னா முன்னோர்கள் வாழ்ந்ததும் இந்த பிரபஞ்சத்தில் தான். அப்போ அவங்களும் தாக்கப்பட்டிருந்தாலும் இந்த நவகிரகம்தான் காரணமாக இருக்கும். ஜாதக பிரச்சனையானாலும் நவகிரகம்தான். இப்படி அனைத்திற்கும் அதுவே காரணமாக இருக்கும் என்பதனால் நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். தான் பிரச்சனை என்று நாம் தெரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யலாம் வாழ்க்கையில்? அது தீர்வு காண வேண்டும். பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் கண்டிப்பாக அதற்கு தீர்வு ஒன்று இருக்கும். அதை நாம் தேட வேண்டும். செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக சாம்பார் வைக்க வேண்டும். அப்படி சாம்பார் வைக்காவிட்டாலும் துவரம்பருப்பு கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் என்று நாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மொச்சை பயன்படுத்த வேண்டும். உருளைக்கிழங்கு அவித்து கோமாதாவுக்கு கொடுக்க வேண்டும். இது மிக மிக முக்கியம். இது செய்ய வேண்டும். இப்படியாக கிரகங்களை பெரிதும் வலுப்படுத்தக்கூடிய பரிகார முறைகள் இது. செவ்வாய்க்கிழமை ஒரு துவரம்பருப்பு சமைப்பதினால் நம்ம கஷ்டங்கள் தீருமா? கண்டிப்பாக தீரும். நீங்கள் செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமை சுண்டல் மொச்சை, வெள்ளை மொச்சை அவித்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து அல்லது ஊற வைத்து கோமாதாவுக்கு கொடுப்பதினால் நமக்கு பிரச்சனை தீருமா? கண்டிப்பாக தீரும். உருளைக்கிழங்கு அவித்து மாட்டுக்கு கொடுப்பதி, கோமாதாவுக்கு கொடுப்பதினாலும் நிறைய பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இதுபோல ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்யலாம் அப்படின்னா, அகத்திக்கீரை. அகத்திக்கீரை அப்படின்னாலே நமக்கு உடனே வருவது கோமாதா தான். கோமாதாவுக்கு நாம் அகத்திக்கீரை அமாவாசை தினத்தன்று கொடுப்போம். அல்லது வியாழக்கிழமை அன்று கொடுப்பதினால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். செவ்வாய்க்கிழமை கொடுப்பதினால் நமக்கு கடன் தீரும். வெள்ளிக்கிழமை கொடுப்பதினால் நமக்கு நிறைந்த செல்வம் பெருகும். திங்கட்கிழமை கொடுப்பதினால் சிவபெருமானின் அருளை பெறலாம். இப்படியாக அந்த அகத்திக்கீரைக்கு ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொன்று செய்வதினால் நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. அகத்திக்கீரை என்பது அந்த அகத்திய மாமுனிவர் பெயர் கொண்டிருப்பதால் அதன் சக்தியும் அதிகமாகும். பயன்பாட்டில் நிறைய கம்மியாக நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அந்த அகத்திக்கீரையை. அந்த அகத்திக்கீரையை நாம் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். சரி, தினம் தினம் நம்மால் அதை சமைக்க முடியாது. ஆனால் வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சமைத்தே ஆக வேண்டும். அன்று மாமிசம் சாப்பிடும் நாளாக நிறைய பேர் வைத்திருக்கின்றார்கள். அதனாலே நிறைய பேருக்கு கஷ்டங்களும் நிறைய வருகின்றன. அது சூரியனின் முழுமையான நாள், வாரத்தின் முதல் நாள் அது. அந்த நாளை நாம் விடுமுறையாக்குகின்றோம். ஆகவே நாம் மிகவும் சோர்வடைகின்ற நாளாகவே அது இருக்கின்றது. ஓய்வு பெறும் நாளாகும். அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் கண்டிப்பாக நீங்கள் அகத்திக்கீரை செய்து சாப்பிடுங்கள். அதாவது ஒரு கை அளவு கீரை, அகத்திக்கீரையை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நன்மை பயக்கும். 3 வாரங்கள் செய்து சாப்பிடுங்கள். பின் வரும் மாற்றத்தை நீங்கள் உணருங்கள். அதை விடாமல் செய்து கொண்டு வாருங்கள். இவ்வளவு நாள் தான், அவ்வளவு நாள் தான் என்று கட்டாயம் இல்லாமல் அதை விடாமல் நீங்கள் சாப்பாட்டில் நீங்கள் சேர்க்கும் பொழுது நிறைய நிறைய நன்மைகள் கிடைக்கும். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எதற்காக இது நடக்கின்றது அப்படின்னு தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கும் அந்த ஒரு பிரச்சனைக்கு இந்த தீர்வு வெகு விரைவாக உங்களுக்கு நல்ல பலனை ஈட்டு தரும். அகத்திக்கீரை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சமைத்து உண்பதினால் சகல நிவாரணமும் கிடைக்கும் என்றால் நீங்கள் அதை செய்து சாப்பிடலாம். செவ்வாய்க்கிழமை துவரம்பருப்பு, வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை, ஞாயிற்றுக்கிழமை அகத்திக்கீரை. நீங்கள் வெள்ளி செவ்வாய் அதை செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அகத்திக்கீரை செய்து சாப்பிடுவதனால் சகல பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் சந்தோஷமாக வாழலாம். இதனை கண்டிப்பாக செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.